Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, idli தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு பார்த்திங்கன்னா kumbakonam kadappa. அது பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே செஞ்சுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நான் அரை கப் அளவுக்கு pasi paruppu வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் அலசின இந்த pasi paruppu அதில் போட்டுறேன். இதுலேயும் நான் மூணு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு வச்சுருக்கேன், பீஸ் போட்டு. இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்கள், நான் ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ இது நம்ம காரத்துக்கு ஃபுல்லாக பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் இதில் போடுறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இப்போ இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேன் வச்சுருக்கேன். நான் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இதில் நான் ஒரு ரெண்டு மூணு பிரியாணி இலை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கி வச்சு நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச அந்த pasi paruppu உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுடலாம். நான் கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன்.
இந்த உருளைக்கிழங்க மேஷ் பண்ணி விட்டுடலாம் அப்படியே. இப்போ நம்ம அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடலாம். நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். திக்னஸ் பார்த்துட்டு வேணுன்னா ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கிட்டோம். இடையில இடையில கிண்டி விடுங்க, ஏன்னா பாசி பருப்புங்கும் போது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு இறக்கினா நம்ம kadappa kulambu ரெடிங்க. நல்லா idli தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.